நான் வரும்போது மீனா கால் பண்ணிருந்தாங்க.
என்னவா உங்களுக்கு?
இன்னைக்கு ஸ்கூல்ல இருந்து கிருஷ்ண நம்மள போய் கூட்டிட்டு வர சொல்றாங்க.
அவங்களுக்கு வேற வேலை இல்லையா? அந்த பையனுக்கு பேபி சிட்டர் வேலை பார்க்கறதா நம்ம வேலையா? ஓவரா போயிட்டு இருக்காங்க.
மனோஜ்,
என்னால முடியாதுன்னு சொல்ல வேண்டியதானே? நமக்கு பிசினஸ் இருக்கு, எவ்வளவு பெரிய ஆபீஸ் போட்டிருக்கோம்.
இல்ல மனோஜ், நான் அவங்க கிட்ட எதுவுமே பேசவே இல்ல. ஸ்கூலுக்கு போய் நீங்க கூட்டிட்டு வாங்கன்னு என்கிட்ட சொல்லிட்டாங்க. நான் திரும்ப அவங்க கிட்ட பேசுறதுக்குள்ள உங்க போனை கட் பண்ணிட்டாங்க.
அதெல்லாம் முடியாது. சும்மா எல்லாத்துக்கும் நம்மளே கூப்பிட்டு இருந்தா எப்படி? அவனும் அந்த முத்தும் தானே அந்த பையனை வீட்டுல கூட்டு வந்து வச்சாங்க. அவளே கூட்டு வர சொல்லு.
இல்ல மனோஜ், இப்பெல்லாம் கிரிஷ் உன் கூட தானே அட்டாச்சா இருக்கான்.
அதான் என் பிரச்சனையே. இப்படி அவனுக்காக எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருந்தா அப்புறம் அவனும் இதை அட்வான்டேஜா எடுத்துப்பான். அதனால நம்ம போக வேண்டாம்.
இல்ல மனோஜ், நான் சொல்றத கொஞ்சம்.
நீ எதுக்கு அவனுக்கு சப்போர்ட் பண்ற? போக முடியாது, விட்டுரு. ஐயோ, இப்ப நம்ம வேணான்னு சொன்னா அந்த கல்யாணி போய் ரோகிணி உடம்புக்குள்ள வந்துருவாளே. ஸ்கூல்ல போய் கூட்டு வர்றது தானே, பேசாம நம்மளே பண்ணிடுவோம். நீ ரோகிணி தானே?
என்ன மனோஜ் இப்படி கேக்குற?
இவ ரோகிணி தான்.
என்ன சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியல.
அது ஒன்றும் இல்லை. சரி வா, நம்ம ரெண்டு பேரும் போய் கூட்டு வரலாம்.
இப்பதானே வேண்டான்னு சொன்ன.
சொன்ன இருந்தாலும் அந்த பையன் ஸ்கூல்ல வெயிட் பண்ணுவான்ல. சரி வா, அப்படியே கூட்டு வீட்டுக்கு போயிடலாம்.
பரவாயில்ல, நம்ம பிளான் ஒர்க் அவுட் ஆகுது.